உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்கலார் அழகிலா விளையாட்டுடை ஆரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்றான் அங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராமவென்றெண்டே எழுத்தினாள். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் விடியல் வலியதாக்கும் வேரியங்கமனை நோக்கும். நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டு அழிய வாகை சூடிய சிலைராமன் தோள்வழி கூர்வோர்க்கே. தருகை நீண்ட தயரதந்தாந்தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தரமிசை செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வானின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் ஈரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தைத் தாமே. இம்மையே எழுமை நோக்கும் அருந்துமாம் ராமனென்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே. சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நமைதி. அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் வாலி மோட்சம்ங்கிற தலைப்பில் நம்ம பார்க்க இருக்கோம். இதில் ஒரு குறிப்பான செய்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுவரை பேச்சாளர்கள்லாம் என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா வாலி வதம்னு சொன்னாங்க. வாலி வதம்ங்கிற தலைப்பில் கூட பல பேர் பேசியிருக்காங்க. என்னுடைய அபிப்பிராயம் என்னென்னா, இது வாலி வதம் கிடையாது. வதம்னா என்ன அர்த்தம்னா, போரிட்டு சண்டை போட்டு ஒரு ஒரு மோசமான ஒருத்தனை கொல்றது தான் பேர் வதம். ராமன் வாலியோட சண்டையே போடலை. ஏன்னா மறைந்து நின்று கொன்றான், யுத்தம் கிடையாது. ராமாயணத்தில் ராமனை குறை சொல்லக்கூடிய இடம் ரெண்டே ரெண்டு இடம்தான். ராமாயணத்தில் எந்த இடத்துலையுமே ராமனை நோக்கி நம்ம விரல் நீட்ட முடியாது, குற்றம் செய்திருக்கார் ராமன். ஆன்மீக அன்பர்கள் கூட ராமன் மேலே ஒரு சந்தேக கண்ணோட ராமன் இப்படி செஞ்சிருக்கலாமான்னு கேட்கக்கூடிய இடம் ரெண்டு இடம் உண்டு. ஒன்று வாலிவதம், இன்னொன்று சீதையுடைய அக்னி பிரவேசம்.
சீதையுடைய அக்னி பிரவேசம் கூட நம்ம கடந்து போயிடலாம். ஏன்னு கேட்டால் அது ஒரு குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளே உள்ள பிரச்சனை. ஆனால் வாலி வதத்தை அப்படி சுலபமாக நம்ம கடந்து போக முடியாது. அதனால வாலியோடு வாலியை ராமன் வதம் செய்தான் அல்லது வாலிக்கு மோட்சம் கொடுத்தான் என்பதற்கு பல்வகையான காரண காரியங்கள் பேசப்பட்டன. இது வந்து பல்வேறு சபைகளில், பல்வேறு அரங்கங்களில், பல்வேறு பட்டிமன்றம், வழக்காடு மன்றங்களில் பேசப்பட்டு அலசி ஆராயப்பட்ட தலைப்பு. ஆனால் ஒவ்வொரு தடவையும் பேசும்போது அதில் ஒரு சுவையான ஒரு பதில் கிடைக்கும். பெரிய பெரிய அறிஞர்களெல்லாம் சென்னை கம்பன் கழகத்தில் அட்டர்னி ஜெனரல் பராசரன் அவர் தான் இந்திய அரசுக்கு சட்ட ஆலோசனை சொல்கிறவர். அட்டர்னி ஜெனரல் அரசியல் சட்டத்தில் எந்த சந்தேகம் வந்தாலும் அவரை தான் கூப்பிட்டு ஜனாதிபதியிலேருந்து பிரதம மந்திரிலேருந்து கூப்பிட்டு ஆலோசனை நடத்துவாங்க ஏதாவது சட்ட சிக்கல் ஏற்பட்டதுன்னா. அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்து அப்புறம் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாகி கவர்மெண்டால் அரசாங்கத்தால் அட்டர்னி ஜெனரல் ப்ரொமோஷன். அவர் தான் இப்போ ராமர் கோயில் வழக்கில் வாதாடினவர். வாதாடி இப்போ ஜெயிச்சு ராமர் கோயில் கட்டலான்னு வாங்கி கொடுத்தவர். அந்த அட்டர்னி ஜெனரல் பராசரன் அவர்களுடைய தலைமையில் அவரை வந்து நீதிபதியாக வச்சு ஒரு வழக்காடு மன்றம் நடந்தது. இப்போ இந்த தலைப்புக்கு எவ்வளோ முக்கியத்துவம்னு பாருங்கள். அந்த தலைப்பு பற்றி அவர் தீர்ப்பு சொன்னார். அது தவிர நிறைய பேரறிஞர்கள்லாம் தலைமை தாங்கி பெரிய பெரிய அறிஞர்களெல்லாம் வாதாடின ஒரு விஷயத்தை அடியனுடைய சிறிய கருத்துக்கு ஏற்பட்டு என்னுடைய மனசில் தோன்றின சில விஷயங்களை சொல்லி கம்பனுடைய கவிதையில் ஒவ்வொரு காண்டத்துலேயும் ஒவ்வொரு வகையான சிறப்பு இருக்கும். சில பாடல்கள் நம்மளாலேயே புரிஞ்சு கொள்ள முடியாது, சில பாடல். ஆனால் அந்த வாலி மோட்சத்தில் உள்ள பாடல்கள் ஒரு பாடலை கூட நம்ம ஒதுக்கவே முடியாது. அதனால் அந்த பாடல்களை சொல்லி பாடல்களை சொல்லும்போது நமக்கு புரியும். சொல்லி வாழை மோட்சத்தினுடைய இதை நிறைவு செய்யலான்னு இருக்கேன். சொல்லி அந்த பாடல்களுடைய அர்த்தங்களையும் அதனுடைய உள்ள மறைப்பொருள் ஒன்று இருக்கும், அதையும் சொல்லி இது போன வாரம் நான் சொல்லும்போது சொன்னேன், ராமாயணத்தில் ராமன் பிறந்ததுலேருந்து பட்டாபிஷேகம் வரை எங்கேயுமே தான் கடவுளுங்கிறத மறைமுகமாக கூட வெளிக்காட்டவே இல்லை. மற்றவர்களாக பார்த்து தெரிஞ்சு கொண்டார்களே தவிர நான் கடவுளுங்கிறத அவன் வாயினாலையும் சொல்லலை, தன்னுடைய செயல்லையும் காட்டலை. அப்போ தெய்வாம்சத்தை கஷ்டப்பட்டு ஒழிச்சு வச்சான்.
சில அறிஞர்களும் சில மேதைகளும் ஞானிகளும் புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறாங்க, இவர் வந்து மனுஷன் இல்லை, கடவுள் தான், மகாவிஷ்ணு தான் சங்கு சக்கரத்தையெல்லாம் அங்கே விட்டுட்டு இங்கே வந்திருக்காரு அப்படின்னு. மூலம் நெடும் அளவும் ஈரதோடு முளை தாய காலமும் கணக்கும் நீத்த காரணன் கைவில் ஏந்தி தூளமும் திகிரி சங்கும் துறந்துங்க அயோத்தி வந்தான்னு சொல்லுவார். அப்போ ராமன்கிறவன் கடவுளுங்கிறத ஞானிகளும் மேதைகளும் தெரிஞ்சிருந்தாங்க. சாதாரண மனிதனாகிய குகன், சுக்ரீவன் போன்ற ஆட்கள் அவர்கள் ராமனுடைய தோற்றத்தை வைத்து அவனுடைய ரம்யத்தில் அழகில் மயங்கி கடவுளுடைய ஸ்வரூபம்னு தெரிஞ்சின்றார்கள். சுக்ரீவனை சொல்லும்போது சந்தேகத்தோடையே ராமன்ட்ட சரணாகதி பண்ணுறான். போன வாரம்லாம் பார்த்தோம். நம்ம நிலைமை சுக்ரீவன் நிலைமை தான். நம்ம கடவுளை நம்புவோம், முழுமையாகவும் நம்ப முடியாது. அதனால் இந்த கிஷ்கிந்தா காண்டம் ரொம்ப உயர்வுங்கிறத சொல்லி போன வாரம் பார்த்தோம். ராமன் மறைந்திருந்து வாலியுடைய மார்பில் அம்பு எய்தான். ராமாயணத்தில் ராமனுடைய பாணத்தை தடுத்து நிறுத்தினவன் வாலி ஒருத்தி தான். அந்த பாணம் தடுத்து மார்பகத்து மார்புக்குள்ளே பாய்ந்து இந்த பக்கத்தில் போகணும். எல்லா இட எல்லா இடங்கள்லையும் ராமனுடைய பாணம் என்ன ஆகும்னா மார்புல துளைத்து மறுபடியும் திரும்பி வந்து ராமனுடைய அம்புரா துணிக்குள்ளே வந்துடும். ஆனால் வாலியுடைய மார்பில் புகுந்த பாணம் இந்த பக்கம் போகவே இல்லை. மார்பில் பாணம் தைத்த உடனே வாலி அதை பிடிச்சுட்டான். பிடிச்சிட்டே தன்னுடைய வா அவனு வாலில் பலம் உண்டு வாலிக்கு. தன்னுடைய வால்னால அந்த அம்பை சுற்றுறான். பல்ல கடித்து கொண்டு அந்த பாணத்தை உருவுறான். உருவி வெளியே எடுத்துட்டு அந்த பாணம் யார் இதுன்னு பார்க்குறான்.
பார்க்குறான் ராமான்னு எழுதி.
அதில் ராம்னு எழுதியிருக்கு. அப்போ தான் சொல்கிறான், மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமனென்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களிலே தெரிய கண்டான். இந்த பாட்டுக்கு எவ்வளோ அருமையான அர்த்தம். உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரம் கம்பன் சொல்கிறார். இந்த மூன்று உலகங்களுக்கும் மூலமந்திரம் உண்மைசால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும். இனிமேல் வர்ற பாட்டுக்கு பூரா அர்த்தம் சொல்லி படிக்கணும். அதான் இனிமேல் இந்த வாலி இதில் உள்ளது. தம்மையே தமர்க்கு நல்கும். தம்மையேனா என்ன? தன்னையே. தமர்க்குன்னா வேண்டியவங்களுக்கு. ராமனை சரணாகதி பண்ணவருக்கு, ராமனுடைய திருவடியை நினைத்தவர்களுக்கு ராமன் என்ன பண்ணுவான்னா தன்னையே கொடுத்துருவானாம். தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதம்.
எல்லா பதங்களுக்கும் ஒவ்வொரு உயர்வு உண்டு. இது வந்து இதுக்கு வந்து உயர்வு வந்து சொல்லவே முடியாதான், இதுக்கு ஒப்பிட்டு சொல்ல முடியாதான். தனிப்பெரும் பதத்தை தாமே அது என்ன பண்ணணும், இம்மையே எழுமை நோய்க்கும். ஏழு ஏழு ஜென்மம் எடுத்து நம்ம பண்ண பாவங்களுக்கெல்லாம் மருந்து எதில் இருக்குன்னா இதில் இருக்கான். இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமன் என்னும் செம்மை சேர் நாமம். இந்த நாமத்தை என்னென்னா செம்மை சேர் நாமம், ரொம்ப சிறப்புடைய நாமம். அப்படிப்பட்ட ராம நாமத்தை வாலி அந்த பானத்தை கண்களினால் தெரிய கண்டார்னா. அது என்ன, கண்ணில் கண்ணால் பார்க்காம வேறு எதால் பார்ப்பாங்க? அப்போ என்னென்னா, இது வரைக்கும் ராமன் வாலிக்கு அகந்தை இருந்தது. நம்ம வரம் வாங்கியிருக்கோம், நம்மளை யாராலையும் ஜெயிக்க முடியாது, யாரும் எதிர்த்து நிற்க முடியாதுன்னு. இப்போ ராமனுடைய பானம் தச்ச உடனே அவனுடைய அகந்தை போய் ஞானக்கண் திறக்கிறது. கண்களிலே தெரிய கண்டான்னு அதான் அர்த்தம். அந்த ஞானக்கண்ணால் பார்க்குறான், ராமனு இருக்கு. பார்த்த வாலிக்கு அப்படி பிடுங்கி அதை பார்த்த உடனே கொஞ்ச நேரத்தில் அந்த மறைந்திருந்த ராமன் மரத்து அடியில் மரத்தில் ஒளிஞ்சிருந்தாலும் மரத்து பக்கத்தில் ஒளிஞ்சிருந்தானா அந்த ராமன் எதிர்த்தாப்புல வந்து நிற்கிறான். இப்போ தான் ராமனை முதல் முதலாக வாலி பார்க்குறான். இது வரைக்கும் ராமனை பற்றி கேள்விப்பட்டிருக்கான் வாலி. அவனுடைய சொரூபம் தெரியும், அவனுடைய குணாதிசயங்களை தெரியும். போன வாரம் பார்த்தோம், தாரை வந்து தடுக்கும்போது நீ பெண்கிறதுனால பொழைச்ச, யாரை பற்றி சொன்ன, ராமன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, தம்பிக்காக ராஜ்யத்தை கொடுத்துட்டு வந்தவன். அவன் வந்து சாதாரணமாக அது வந்து சின்ன குரங்கு சண்டையில் போய் தலையிடுவானா, அதுவும் சுக்ரீவனை போய் நம்பி அவன் வருவானா, இப்படின்னு பல வகையான வாக்குவாதம் செய்து விட்டு சுக்ரீவனோட சண்டைக்கு வரான் இல்லையா? போன வாரம் அதை தான் பார்த்தோம். எந்த ராமனை இவன் உயர்வாக நினைக்கிறானோ, எந்த ராமனை சத்தியசீலனாக வீரத்தை பற்றி அவனுடைய வீரத்தை பற்றிலாம் புகழ்ந்து சொல்லுவான் தாரேட்ட, எப்படிப்பட்டவன் தெரியுமா ராமன்னு. அந்த ராமனை அந்த ராமனுடைய பாணத்தால் தாக்கப்பட்டு இப்போ அந்த ராமன் வந்து எழுத்தாமல் இருக்கிறான். ராமனுடைய ராமன் வந்து ராமனுக்கு என்ன பேருன்னா ரம்யத்தே இதி ராமா. ராமனை பார்த்தா ரமிக்க வச்சிடுமா. இப்போ ஒரு நிமிஷம் ராமனை பார்த்த உடனே இவனுக்கு ஒன்றுமே புரியல. முத பாடல் கேட்குறான். வரிசை அந்த பாடல்களை சொல்லிடுறேன், அப்புறம் அதுக்கு அர்த்தம் சொல்கிறேன். இல்லறம் துறந்த நம்பி எம்மோனோர்க்காக தங்கள் வில்லறம் துறந்த வீரன் தோன்றலால் வேத நன்னூல் சொல்லறம் துறந்திராத சூரியன் மர்மம் தொல்லை நல்லறம் துறந்ததென்னா நகைவர நான் உட்கொண்டான். அப்படி பார்த்து சிரிக்கிறான்.
எப்படிப்பட்ட ராமன்? இல்லறம் துறந்த நம்பி. காட்டுக்கு வரும்போது என்ன பண்ணிட்டான்? இவனுடைய உடை எப்படி இருக்கு? ராஜாவாக இருக்கிறவன் இல்லறத்தை துறந்து மர உரி தொலைச்சிருக்கான். எம்மோனோருக்காக தங்கள் வில்லறம் துறந்த வீரன். ஏன் எங்கள் சுக்ரீவனுக்காக நீ என்ன பண்ணிட்ட? வில்லறம் துறந்தாய். தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு? சண்டை போடும்போது எதிர்த்தாப்புல நின்று சண்டை போடணும்னு இருக்கு. இப்போ வில்லிற்குண்டான அறம் தோர் வில்லறம் துறந்த வீரன் தோன்றலால் வேத நல்லூர் சொல்லறம் துறந்திராத சூரியன் மரபும். நீ எப்படிப்பட்ட இதில் வந்திருக்க? கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூரியனுடைய வம்சத்தில், சூரிய வம்சத்தில் வந்தவனி நல்லறம் துறந்ததன்னா நகைவர நான் உட்கொண்டான். எல்லா வகையான தர்மங்களையும் இப்படி தொலைச்சிட்டு வந்து என் முன்னால் இப்படி நிற்கிறியேப்பா, ஒளிஞ்சு இருந்து கொண்டுன்னு நினச்சி சிரிக்கிறானான். ராமன் தோன்றான். ராமன் தோன்றினோட முதல் வார்த்தை அருமையான வார்த்தை கேட்குறான். இதை பார்த்துட்டு உள்ளுக்க சிரிச்சுட்டு இப்போ தான் வாலி பேச ஆரம்பிக்கிறான். வாய்மையும் மரபும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல் தூயவன் மைந்தனே நீ பரதன் முன் தோன்றினாயே. தீமைதான் பிறரை காத்து தான் செய்தால் தீங்கன்றாமோ தாய்மையும் அன்றி நட்பும் தர்மமும் தழுவி நின்றாய். இந்த வாய்மையும் மரபும் காத்துங்கிற வார்த்தைக்கே அரை மணி நேரம் விளக்கம் சொல்லலாம். தசரத சக்கரவர்த்திக்கு ஒரு சங்கடம் வந்தது. என்ன சங்கடம்? நாளைக்கு பட்டாபிஷேகம்னு சொல்லிட்டார். அது மரபு. மூத்த பிள்ளை ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு சொல்லிட்டார். அன்று இரவே கைகேயி தன்னுடைய வரத்தினால நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க, ஆகவே என்னை பரதன் கொடுக்கணும். இப்போ தசரதனுக்கு ஒரு தர்ம சங்கடம். என்ன சங்கடம்? வாய்மையை காப்பாற்றினா மரபு போயிடும், மரபை காப்பாற்றினா வாய்மை போயிடும். இந்த நிலைமையில் என்ன பண்ணார்னா வாய்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். சரி, நான் கொடுத்த வாக்கு பிரகாரம் சூரிய வம்சத்தில் உள்ள ஹரிச்சந்திரனுடைய வம்சத்தில் வந்த நான் என்னுடைய மரபு தவறுனாலும் பரவாயில்ல வாய்மையை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு உயிரை விட்டார். அப்போ மரபு காப்பாற்றப்படாமே இருக்குது. இந்த மரபை யார் காப்பாற்றினான்னு கேட்டால் பரதன் வந்துடான். திரும்ப வந்த உடனே உங்கள் அப்பா சத்தியம் பண்ணியிருக்காரு, நீ பொறுப்பை ஏற்றுக்கேன உடனே இவன் சொல்கிறான், ஐயோ இது மரபு கிடையாது, சூரிய வம்சத்தில் மூத்த பையன்தான் ராஜ்யம் பண்ணணும், அதனால் நான் ஏற்றுக்க மாட்டேன்னா. தெரியும் உங்களுக்கு, போய் ராமன்கிட்ட போய் நீ திரும்ப நாட்டை ஏற்றுக்கணுங்கிறான். ராமன் ஏற்றுக்க மாட்டேங்கிறான். அப்போ நான் சொல்கிறேன், உன்னுடைய பிரதிநிதியாக நான் ஆள்றேன்னா. அப்போ உடனே பாதுகை கொடுத்தா பாதுகை கொண்டு வந்து ரா அந்த ராமனுடைய பாதுகையை சிம்மாசனத்தில் உட்காத்தி வச்சு பரதன் ஆள்றான். இப்போ என்னாச்சு? வாய்மையை தசரதன் காப்பாற்றிட்டு செத்து போயிட்டான். மரபை யார் காப்பாற்றினா?
பரதன் காப்பாற்றினான். அதை இது வரைக்கும் யாரும் சொல்லலை, இங்கே வாலி சொல்கிறான். வாய்மையும் மரபும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல்லாம். யார? தசரதனை. இந்த மண்ணுக்காக சத்தியத்தையும் தர்மத்தையும் மரபையும் காப்பாற்றணுங்கிற சூழ்நிலை மண்ணுயிர் துறந்த வள்ளல் சொல்லிட்டு சொல்கிறான், தூயவன் மைந்தனே, நீ எப்படிப்பட்டவன் பிள்ளை தெரியுமா? வாய்மையையும் மரபையும் காப்பாற்றுறதுக்காக உயிரை விட்ட, வாய்மையை காப்பாற்றுவதற்காக உயிரை விட்ட பரதன், வாய்மையை காப்பாற்ற உயிரை விட்ட தசரதன், மரபை காப்பாற்றணுங்கிறதுக்காக பரதன் என்ன பண்ணான்? உன்னுடைய திருவடியை வச்சு கொடுத்தான். பரதனும் கா வாய்மையும் மரபும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல் தூயவன் மைந்தனேன்னு சொல்லிட்டு நீ பரதன் முன் தோன்றினாயே. ஏன்னா பரதனுக்கு முன்னால் போய் நீ தோன்றிருக்கியடா. ஒரு மரபை காப்பாற்றுறதுக்காக தன்னுடைய சுகங்களையெல்லாம் விட்டு கொடுத்து தனக்கு கொடுத்த ராஜ்யத்தை விட்டு கொடுத்த தம்பி ஆகிய பரதனுக்கு முன்னால் தோன்றினியே. அதுக்கப்புறம் சொல்கிறான், தீமைதான் பிறரை காத்து தான் செய்தால் தீங்கன்றாகுமோ? ஒரு தீமைங்கிறது இன்னொருத்தனை கெடுத்துட்டு நீ இன்னொரு தீமை செஞ்சா ஒருத்தனுக்கு நல்லது செய்கிறேன்னு செய்யிட்டு இன்னொருத்தனுக்கு தீமை செஞ்சால் அது நியாயமா? தாய்மையும் அன்றி நட்பும் தர்மமும் தழுவி நின்றாய். உனக்கு என்ன பேர்? தாயாய் நின்ற தராபரனேன்னு சொல்லுவார். நீ தாய்மை குணம் உள்ளவன், நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவன். இந்த தாய்மையும் நட்பும் இல்லாமல் ஒருத்தன்ட்ட நட்பு வச்சுக்கிறேன்னு சொல்லி தாய்மை குணத்தில் இறக்கப்பட்டு நீ தர்மத்தை மாற்றிட்டு இப்படி வந்து நிற்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்குறான். அடுத்தது, கோவியல் கோவியல் தர்மம் உங்கள் குலத்துதித்தோர்க்கெல்லாம் ஓவியத்தெழுத ஒன்னா உருவத்தாய் உடைமை என்றோ. ஆவியை ஜனகன் பெற்ற அன்னத்தை அமிழ்தின் வந்த தேவியை பிறந்தமையா. இது கடைசியாக சொல்கிறேன், இதுக்கு விளக்கம். அரக்கர் அடுத்தது கேட்குறான், அரக்கர் உமக்கு அழிவு செய்து கழிவிரேல் அதற்கு வேறோர் குரங்கினத்தரசை கொல்ல மனுநீதி கூறிற்றன்றோ. இரக்கம் எங்குகைத்தாய் என்பாய் எப்புழை கண்டாயப்பா. யாக்கழி இரவு நீ பூண்டாய் புகழாய பாரிக்கலாரார். கேட்குறான், உனக்கு ஒரு ராட்சசன் கெடுதல் பண்ணிட்டான் இல்லையா? உனக்கு அரக்கர் அழிவு செய்து கழிவிரேல் அதுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு குரங்கு இனத்தை சேர்ந்தவனை கொல்லணும்னு எந்த மனுசாஸ்திரத்தில் இருக்கு? நீ எந்த தர்மத்திலடா படிச்ச? உனக்கு கெடுதல் பண்ண ஒருத்தன் அவனோட சண்டை போடுறது நியாயம். அது அவனோட சண்டை போடாமல் நீ போகிற வழியில் சம்மந்தம் இல்லாத இன்னொரு அண்ணன் தம்பி சண்டையில் தலையிட்டு என்னை கொல்லணும்னு, அதுவும் மனு சாஸ்திரத்தில் எப்படி யுத்தம் பண்ணணும்னு சொல்லியிருக்க, அந்த தர்ம யுத்தத்தை மீறி நீ ஒளிஞ்சிருந்து கொள்றதுக்கு எந்த சாஸ்திரம் உனக்கு இடம் கொடுத்ததுன்னு கேட்டான்.
அடுத்தது அதுக்கு ராமன் வாயை திறக்கிறான். இப்போ உடனே சொல்கிறான், நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியும். கூட்டு ஒருவரையும் வேண்டா கொற்றவா, பெற்றை தாதை பூட்டிய செல்வம் ஆங்கே தம்பிக்கு கொடுத்து போந்து நாட்டொரு கர்மம் செய்தாய், எம்பிக்கு இவ்வரசை நல்கி காட்டொரு கர்மம் செய்தாய், கர்மம் தான் இதன் மேல் உண்டோ. என்ன வார்த்தை பாரு. கூட்டொரு ஒருவரையும் வேண்டா கொற்றவா. ராமா, உனக்கு கூட்டு வேணுமா? யாராவது ஒருத்தனை துணைக்கு சேர்த்துட்டு தான் நீ ஒரு எதிரியை கொல்லணுமா? உனக்கு கூட்டணியே வேண்டாமே. நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? கூட்டொருவரையும் வேண்டா கொற்றவா, பெற்ற தாதை ஊட்டிய செல்வம் ஆங்கே தம்பிக்கு கொடுத்தாய். உனக்கு வேண்டிய ராஜ்யத்தையே நீ என்ன பண்ண? உன் தம்பிக்கு கொடுத்த தயாளு குணம் உள்ளவனே. நீ வரும்போது என்ன தெரியுமா பண்ண? நீ நாட்டை விட்டு வெளியே வந்த உடனே ஒரு கர்மம் பண்ணிட்ட. உங்கள் அப்பா செத்து போயிட்டார். காட்டில் உனக்கு ஏதாவது கர்மம் பண்ணணும்னு ஆசையா? அதுக்காக என்னை கொன்று கர்மம் பண்ணுறியா? நாட்டொரு கர்மம் செய்தாய், கர்மம் தான் இதன் மேல் உண்டோ? இன்னும் ஏதாவது இது மாதிரி எத்தனை பேரை கொல்ல போற? உன்னை கொன்னவன் யாரு? உனக்கு கெடுதல் பண்ணவன் ராவணங்கிற ராட்சசன். நீ ராட்சசன்ட்ட சண்டை போடுறதை விட்டுட்டு போகிற வழியில் எங்கள் அண்ணன் தம்பி சண்டைக்குள்ளே புகுந்து கொண்டு அதுவும் மறைஞ்சிருந்து சூரிய வம்சத்தில் வந்து நீ இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்டான். அடுத்தது அடுத்த கேள்வி நிறைய கேட்பான், இருந்தாலும் சுருக்கமாக சொன்னேன். இருவர் போரில் எதிரும் காலை இருவரும் நல்லுற்றாரே, ஒருவர் மேல் கருணை தூண்டி ஒருவர் மேல் ஒளித்து நின்று வரிசிலை குலைய வாங்கி வாய்ப்பு நோர்ம செய்தல் தர்மமோ பிரிதொன்றாமோ தருகிலாத என்னும் பக்கம். ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க, ரெண்டு பேரும் நமக்கு சம்பந்தம் இல்லாதவங்க இல்லையா? ஒருத்தன் வேண்டியவன் வேண்டாதவன்னா ஒருத்தனுக்கா வேண்டியவனுக்கா நீ பண்ணலாம். ரெண்டு பேரும் உனக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள், உறவு இல்லை, ஒற்று இல்லை, உறவு இல்லை. ரெண்டு பேர் சண்டை போடும்போது நீ ஒளிஞ்சிருந்து நீ ஒருத்தன் மேல் அம்பு விடுறது எந்த வகையில் நியாயம்? அடுத்தது, வீரம் அன்று விதி அன்று நல்லுற்றாலே வாரம் அன்று நின் மண்ணில் என் உடல் பாரம் அன்று பகை அன்று பண்பழந்தீரம் அன்று என்ன செய்தவாறே. இப்போ என்ன சொல்றான்? வீரம் அன்று, நீ செஞ்ச காரியம் வீரமான காரியம் கிடையாது. ஒரு சுத்த வீரன் இப்படி மறைஞ்சிருந்து ஒருத்தனை கொல்ல மாட்டான். விதி அன்று, எனக்கு விதி விதிச்சிருக்கு உன் கையினால் சாகணும்னு அது விதியும் கிடையாது. ஏன்னா என்னை எதிர்த்து நின்று யாரும் ஜெயிக்க முடியாது.